ஆ ஆ மோனிகாப்பா, மோனிகாப்பா, கொஞ்சம் சீக்கிரம் இங்க வாங்களேன். என்னால முடியல, எனக்கு ரொம்ப இடுப்பு வலிக்குது, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
என்னாச்சு மோனிகாமா, ஏன் இப்படி கத்துற?
மோனிகாப்பா, மோனிகாக்கும் ஐசக்கும் தம்பி பாப்பா பிறக்கிற நேரம் வந்துருச்சு போல இருக்கு.
என்ன? சரி சரி, சீக்கிரம் கிளம்பு, ஹாஸ்பிட்டல் போலாம்.
ஐயோ, என்னால ஏதுக்க முடியல, என்னால டாக்டர் கிட்ட வர முடியாது.
சரி சரி இரு, நான் மோனிகாவையும் ஐசக்கையும் கூட்டிட்டு வரேன்.
சரி சீக்கிரம் போய் கூட்டு வாங்க.
சரி, அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கண்ணா, இதோ வந்துடுறேன்.
தம்பி என்னப்பா பண்ற? தம்பி என்கிட்டயும் கொஞ்ச நேரம் கொடுப்பா, நானும் நண்டு பிடிக்கிறேன். சரிப்பா.
மோனிகா, ஐசக்கு, நீங்க ரெண்டு பேரும் இங்கதான் இருக்கீங்களா?
என்னப்பா?
மோனிகா, உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைம்மா, சீக்கிரம் உங்களை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனோம்.
என்ன உடம்பு சரியில்லையா? சரி வாங்கப்பா, சீக்கிரம் போலாம்.
என்ன சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்க, என்னால முடியல, ரொம்ப வலிக்குது.
ஐசக்கு, சீக்கிரம் வண்டி எடுப்பா. அது இருக்குப்பா ஹாஸ்பிட்டலு, அப்படி ஓரமா வண்டி நிறுத்திக்கோ. மோனிகா, ஐசக்கு, கொஞ்சம் பின்னாடி வந்து அம்மாவை கொஞ்சம் பிடிக்கிறதுக்கு உதவி செய்யுங்க, ஹாஸ்பிட்டலுக்குள்ள கூட்டிட்டு போலாம்.
அப்பா. ஆ ஆ
சரி சரி, அவங்கள இந்த பெட்ல படுக்க வச்சுட்டு நீங்க எல்லாம் வெளியே நில்லுங்க.
தம்பி, நானும் தான் உன் கூட ஜாலியா விளையாடுவேன்.
உங்களுக்கு ஒரு குட் நியூஸ், உங்களுக்கு பையன் பிறந்திருக்கான்.
நான் சொன்ன மாதிரி தம்பி பாப்பாவா? வா தம்பி, நம்ம போய் பார்க்கலாம்.
எங்க போறீங்க? நில்லுங்க நில்லுங்க. இப்பெல்லாம் நீங்க உள்ள போய் பார்க்க கூடாது.
ஐயோ, இந்த பொடி பையன் என்ன இப்படி பேசுறான்?
ஐ, பாப்பா எவ்வளவு அழகா இருக்கு.
ஐயா, நான் கொடுக்க மாட்டேன். அவன் எவ்வளவு மோசமான குழந்தையா இருக்கான், என்னையே எட்டி ஒதுக்கிறதுக்கா? போ.
இரு இரு, நான் முத்தம் கொடுக்குறேன். ஏன்னா அவன் என்னை எதுவும் பண்ண மாட்டான். ஏன்னா நான் அவனோட அப்பாவாச்சே. என் தங்கம், என் செல்லம். Zoo, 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 zoo. ஐயையோ, என்ன அப்பாவே அடிச்சுட்டான். அவன் சொன்ன மாதிரி உண்மையிலேயே மோசமான பையனா தானே இருக்கிறான். ஆ, ஆ.
இருங்க இருங்க, இன்னும் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பாக்கி இருக்கு. அவனுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடணும். அது போட்டா சரியா போயிடும். அவனை கொஞ்சம் கெட்டிமா பிடிச்சின்னு பின்னாடி காட்டுங்க.